டேய் கார்த்தி, இதுக்கு மேலே நின்னனா டீச்சர் திட்டுவாங்கடா. வாடா போகலாம், கிளாஸ் இந்நேரம் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்டா இப்படி பண்ணுற?
டேய் நில்லுடா, என்னடா அவசரம்? அதான் நம்ம ஃப்ரெண்டு பூமாரி இன்னைக்கு வர்றால, எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து கிளாஸ்க்கு போலாம். எதுக்கு இப்ப ரொம்ப சீன் போடுற? நில்லு.
டேய் எப்படி இருந்தாலும் அவ நம்ம கிளாஸ் தானடா வர போறா, இங்கேயே எதுக்கு நிற்கிற? வா போகலாம்.
அட இவன் வேற உயிரை வாங்குறானே, நீ வேணா போறேனா போ.
அப்போ நீ வரமாட்ட. சரி என்னமோ பண்ணி தொலை, நான் கிளம்புறேன்.
டேய் கூட நம்ம சாந்தியும் வரா, ஞாபகம் இருக்குதா?
என்னடா மச்சான் சொல்கிற? சாந்தியுமா? சரி சரி, அப்போ வெயிட் பண்ணுறேன்.
ஓஹோ, நான் இருக்க சொன்னா இருக்க மாட்டேன், பூமாரிக்காக இருக்க மாட்டேன். அந்த சாந்தி பிள்ளை வருதுன்னா நீ இப்படி பல்ல காட்டுற, வெக்கமா இல்ல உனக்கு?
விடு மச்சான் விடு மச்சான், டென்ஷன் ஆகாத. இதுலலாம் என்ன இருக்கு? வெயிட் பண்ணுவோம், நம்ம பூமாரிக்காக வெயிட் பண்ணுவோம். ஓகே வா, இப்படி வந்து பக்கத்தில் நில்லு வா.
சேச்சா, இவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும்டா சாமி. ஐயோ கிளாஸ்க்கு வேற லேட் ஆயிருக்குமே, வா சாந்தி சீக்கிரம் போலாம்.
சரி அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, மிஸ் வந்து உன்னை திட்ட மாட்டாங்க. உன் கூட தானே நானும் வரேன், அதனால நானும் தப்பிச்சுப்பேன்.
என்னடி சொல்ற, மிஸ் என்ன திட்ட மாட்டாங்களா? அப்ப நான் லேட்டா போனாலும் என்ன திட்ட மாட்டாங்களா? ஏன்?
ஆமாம் பூமாரி, நீ இவ்வளோ நாளாக கிளாஸ்க்கு வரல, அப்போ உன்னை சொல்லி தான் எல்லாரையும் திட்டுவாங்க. பூமாரி தான் நல்லா படிச்சுட்டு வருவா, அவள் ஹேண்ட் ரைட்டிங் எவ்வளோ அழகாக இருக்கும், என்ன நீங்கள் இப்படி எழுதிட்டு இருக்கீங்க, பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறீங்க, அந்த பொண்ணுக்கு மாதிரி யாருக்காவது பொறுப்பு இருக்கா, ஆன் டைம்க்கு யாருமே அசைன்மெண்ட் எழுத மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எல்லாரையும் செம்ம வெளுத்து வாங்குவாங்க தெரியுமா?
ஐயோ அப்ப எல்லாரும் என் மேல கோவமெல்லாம் இருப்பாங்க.
அதை ஏண்டி கேட்குற, நம்ம பக்கத்து பெஞ்சு பிள்ளைங்க ஃபுல்லாக உன் மேலே செம்ம கடுப்பாக இருக்குதுங்க.
ஐயோ என்னடி பண்றது இப்போ?
விடு விடு, அவளுங்க ஏதாவது ஓவரா பண்ணாலுங்கன்னா நம்ம மிஸ்ஸு கிட்ட போட்டு கொடுத்துடலாம் சரியா? சரிவா நம்ம போகலாம்.
என்ன கார்த்தி, நீங்க ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு போலையா? எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கீங்க? ஏதாவது பனிஷ்மெண்டா? ஏ பூமாரி, எரும மாடு, உன்னை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வாரமா நீயும் ஸ்கூலுக்கு வரலையா? சரி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கிளாஸ்க்கு போலான்னு தான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீ என்ன பனிஷ்மெண்டான்னு கேக்குற? ஓ அப்படியா? டேய் கிளாஸ்க்கு டைம் ஆச்சேடா, இந்நேரம் மிஸ் வந்திருப்பாங்களே, என்ன பண்ண போறோம்?
பூமாரி நீ ஒன்றும் பயப்படாத, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். சாந்தி நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
லூசு பயலே, கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருடா.
டேய் முள்ளமண்டி தலையா, நீ எதுக்குடா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க? இப்படியே பேசிட்டு இருந்தா உன் பல்ல உடச்சிருவான் பார்த்துக்க. எந்த ஊரு காயிடாவ இந்த கிளி கிழிக்கிறா? ஐயையோ.
இது உனக்கு இப்ப தேவையா? ஒழுங்கா இருக்க சொன்னா இருக்க மாட்டேன். சரி வா கிளாஸ்க்கு போவோம். சாந்தி அவன் சும்மா விளையாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருப்பான், நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்காத. சரி வாங்க கிளாஸ்க்கு போலாம், வா பூமாரி.
ஆமாம், இன்னைக்கு எதுக்கு கிளாஸில் 4 பேர் லீவு? ஓகே பூமாரி ஓகே லீவில் இருக்கா, மற்ற 3 பேருக்கும் என்னாச்சு? வர வர ஒழுங்கா கிளாஸ்க்கே வர மாட்டேங்கிறாங்க இவங்கெல்லாம். எல்லாருக்கும் இன்டர்னல் மார்க்கில் கை வச்சாதான் சரிப்பட்டு வரும். வரட்டும், நாளைக்கு வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நேற்று ஹோம்ஒர்க் பண்ண நோட்லாம் எடுத்து பெஞ்சில் வைங்க. நான் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுவேன், வரிசையாக வருவேன், எல்லோரும் ரெடியாக இருங்க.
May I come in miss? Miss, may I come in?
Yeah, come inside.
Good morning miss. Good morning miss.
Good morning, good morning. Poomari, 1 week leave முடிஞ்சு இன்றைக்கி தானே வர? ஓகே, நீ போய் உட்காரு போ.
Thank you miss.
சாந்தி, நீ ஏன் இவ்வளோ நேரம் லேட்டாக வர?
Miss Poomari 1 week லீவில் இருந்ததுனால எங்கள் அம்மா இன்னைக்கு மட்டும் அவ கூட போக சொன்னாங்க. அதனால தான் மிஸ் லேட் ஆயிடுச்சு. நானும் பூமாரி ஒன்றா தான் வந்தோம்.
ஓ ஓகே ஓகே, சரிம்மா நீயும் போ.
ஆ thank you miss.
இன்னும் யார் வெளியில் நிற்கிறது? உள்ளே வாங்க, யார் இது? ஆமாம், ஸ்கூல் எத்தனை மணிக்கு டெய்லி ஓப்பன் ஆகுது?
8:30 மணிக்கு மிஸ்.
டைம் இப்போ என்னாச்சு?
9:30 ஆச்சு மிஸ்.
ஆ, ஒரு மணி நேரம் எங்கே போய் ஆட்டம் போட்டுட்டு வரீங்க? ஏன் கிளாஸ்க்கு வரல இவ்வளோ நேரம்?
மிஸ் மிஸ் அது வந்து பூமாரி.
டே லூசு பையில வாயை மூடுறா, நீ படிக்க ஏதாவது வளராத. மிஸ் அது ஒன்றும் இல்லை மிஸ், வர வழியில் ஒரே சேராக இருந்ததா, ஒரு வண்டிக்காரன் வந்து சர்ருன்னு போனானா அப்படியே சேர் எங்கள் மேலே அடிச்சிச்சு மிஸ். அதனால தான் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரோம், வேற ஒன்றும் இல்லை மிஸ்.
டேய் இதெல்லாம் எப்படா நடந்துச்சு? ஏன்டா இப்ப போய் சொல்ற?
டேய் லூசு பயலே, அப்புறம் பூமாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்ல அதுக்கு வேற திட்டுவாங்க. வாயை மூடிட்டு இரு, எந்த நேரத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியுதா உனக்கு?
ஓ நீ அப்படி சொல்றியா? சரி சரி சரி.
ஏ நான் இங்கே கேட்டுட்டு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
இல்லை மிஸ், ஒன்றும் இல்லை மிஸ், சும்மா தான். வரும்போது சேர் அடிச்சிருச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு மிஸ், வேற ஒன்றும் இல்லை. Sorry miss.
சரி சரி போங்க, போய் உட்காருங்க போங்க. அம்மா ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா?
ஆ முடிச்சிட்டோம் மிஸ்.
சரி சரி, போய் பெஞ்சில் எடுத்து வைங்க, ஏதோ செக் பண்ண வரேன்.
ஐயோ நம்மளே வாயை விட்டு மாட்டிக்கிட்டோமே. சரி சரி, எல்லாருக்கும் செக் பண்ணி வர்றதுக்குள்ளே நம்ம கடைசி பெஞ்சு தானே, அதுக்குள்ளே எழுதி முடிச்சிடலாம். டேய் வாடா போலாம்.
ஆ எடுங்க, நோட்டு காட்டுங்க. ஆ ஓகே, நீ எடு நீ எடு. ஆ ஓகே ஓகே, நீங்கள் முடிச்சிட்டிங்களா? ஓகே, நேற்று நீ வரலையா? ஓகே ஓகே, நோட்டு காட்டுப்பா. ஆ okay okay, good good.
ஏய் பச்சை சட்டை முன்னாடி பெஞ்சில் உட்காந்துருக்கோனே, கொஞ்சம் ஹோம்ஒர்க் நோட்டை குர்ரா எழுதி தரேன். டேய் திரும்புடா, கேக்குதாடா? டேய் என்னடா நான் பாட்டு கத்திட்டு இருக்கேன், இவன் திரும்பவே மாட்டேங்கிறான், என்னடா பண்றது?
டேய் லூசு பயலே, போன வாரம் தானடா அவனை மூக்கில் குத்தி ரத்தம் வர வச்ச, இப்போ பேசினா எப்படா பேசுவான் அவன்கிட்ட?
அட ஆமாண்டா, இப்போ என்னடா பண்றது? மிஸ் கிட்ட வேற மாட்டிப்போமே.
அதுக்கு தான் சும்மா வாயை வச்சுட்டு இருக்கணுன்றது. எதுக்கு ஹோம்ஒர்க் முடிச்சேன்னு சொன்னால் முடிக்கலைன்னாதே அது காரணம் ஏதாவது சொல்லியிருக்கலாம். இப்போ பொய் சொன்னதுக்கு தான் நல்லா திட்டு விழுக போகுது.
ஐயோ இவன் வேற இப்ப பயமுறுத்துறானே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. பூமாரி வேற இன்னைக்கு தான் வந்திருக்கா, அவன் முன்னாடி இன்னும் நல்லா திட்டு வாங்க போறோம்.
சாந்தி நீ நோட் எடு.
ஆ மிஸ் இந்தாங்க miss.
ம் okay okay, ஆ okay, good good. Poomari, இந்த 1 வீக் என்னெல்லாம் போர்ஷன் முடிச்சிருக்கோன்னு சாந்தி கிட்ட கேட்டு நீ எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோ சரியா? அதே மாதிரி அசைன்மெண்ட்லாம் நிறையா கொடுத்துருக்கோம், எல்லாமே நீ சாந்தி கிட்ட வாங்கி எழுதிடு. ஓகே?
ஆ ஓகே மிஸ், கண்டிப்பா மிஸ். நான் இந்த 2 டேஸ்ல முடிச்சு உங்க பெஞ்சில் சப்மிட் பண்ணிடுறேன் miss.
ஆ okay, good girl. Next நீங்கள். Okay okay, ஆ okay. ஆ Karthi, எங்கே நோட் எங்க? ஹோம்ஒர்க் நோட் எங்க? எடுத்து வைக்கலையா இன்னும்? பக்கத்தில் வந்தால் தான் எடுப்பியா நீ? டேய் பிரபு, உன் நோட் எங்க? எடுங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா.
மிஸ் அது வந்து மிஸ் மிஸ் நான் ஹோம்வொர்க்கே முடிக்கல மிஸ்.
என்னது ஹோம்ஒர்க் முடிக்கலையா? இப்போ அங்கே வச்சு கேட்கும்போது முடிச்சிட்டானே. டேய் நீ யார் முடிச்சிட்டியா இல்லையா? ஊனோட்டேங்க.
மிஸ் நானும் தான் மிஸ் ஹோம்ஒர்க் எழுதலை மிஸ்.
பொய் பொய், வாயை திறந்தாலே பொய். ஆ, உள்ளே வர்றதுக்காக ஒரு பொய்யை சொல்லிட்டு வர வேண்டியது, கிளாஸ்க்கு லேட்டாக வர வேண்டியது, ஹோம்ஒர்க் முடிக்கிறது இல்லை, எக்ஸாமில் 0. ஆ, ரெண்டு பேரும் எப்படிடா ஒன்றா சேர்ந்து இதெல்லாம் செய்வீங்களோ? ரெண்டு பேரும் நாளைக்கு வரும்போது உங்கள் பேரண்ட்ஸோட தான் வரணும்.
சாரி மிஸ், நாங்கள் உட்காந்து இன்டர்வெல்ல ஃபுல்லாக முடிச்சிட்டு லஞ்சுக்குள்ளே சப்மிட் பண்ணிடுறோம் மிஸ். ஆ ஆமாம் மிஸ், நானும் எழுதி கொடுத்துட்றோம் மிஸ். இந்த ஒரு தடவை எக்ஸ்கியூஸ் கொடுங்க மிஸ், ப்ளீஸ் மிஸ்.
இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி இன்னும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. இதோட எத்தனை தடவை? ஆ, நீங்கள் திருந்தவே மாட்டேங்கிறீங்க. உங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வாங்க. நீங்கள் இங்கே பண்ணுறதெல்லாம் நான் சொல்லியே ஆகணும். வீட்டிலலாம் ஹோம்ஒர்க் பண்ணுறீங்களா இல்லையான்னு அவங்கக்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
மிஸ் சாரி மிஸ், வேணாம் மிஸ், பேரண்ட்ஸ் எல்லாம் வேணாம் மிஸ், இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க மிஸ், ப்ளீஸ் மிஸ்.
என்னையவே எதிர்த்து பேசிகிட்டு இருக்கியா? அடி வெளுத்துருவேன் வெளுத்து. ஒழுங்கா நாளைக்கு கூட்டிகிட்டு வந்தால் தான் உங்கள் ரெண்டு பேரையும் கிளாஸில் விடுவேன், பார்த்துக்கோங்க.
என்னடா இப்படி மாட்டிக்கிட்டோமே, எங்க வீட்ல போய் எங்க அம்மா வர சொன்னா அடி வெளுத்துருவாங்கடா, என்னடா பண்றது? ஆமா, எங்க வீட்ல மட்டும் என்னை மடியில தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க பாரு. ஒழுங்கா ஹோம்ஒர்க் முடிக்கலன்னா திட்டோட போயிருக்கோம். இப்போ பேரண்ட்ஸை வேற கூட்டிட்டு வர்றாங்க. எல்லாம் உன்னால தான்டா, போடா கார்த்தி.
அங்கே என்ன சத்தம்?
மிஸ் ஒன்றும் இல்லை மிஸ்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் புக் எடுங்க, நெக்ஸ்ட் லெசனுக்கு போகலாம்.
Excuse me ma'am.
ஆ சொல்லுங்கள்.
மேம் உங்களை பிரின்சிபல் வர சொன்னாங்க மேம்.
ஆ ஓகேப்பா, நீங்கள் போங்க, நான் அந்த பின்னாடியே வரேன். நான் வர்ற வரைக்கும் எல்லாரும் அமைதியாக இருந்து படிச்சுட்டு இருக்கணும், சரியா? ஒரு சவுண்டு வெளியில் வரக்கூடாது.
Okay miss. Ah okay miss. டேய் கார்த்தி, நீங்க திருந்தவே மாட்டீங்களா ரெண்டு பேரும்? ஏன்டா இப்படி பண்றீங்க? பொய் சொல்லாத சொல்லாத உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இப்ப பாரு, நாளைக்கு பேரண்ட்ஸோட தான் வரணுன்றாங்க. பூமாரி, நீ ஏன் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க? நீ சொன்னா மட்டும் அவங்க கேட்கவா போறாங்க? அதுங்களாம் திருந்தாத ஜென்மம். பூமாரி, நேற்று கிரிக்கெட் விளாண்டுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு பூமாரி. காலையில லேட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்கூலுக்கு வந்துட்டேன். இந்நேரம் நீ இருந்திருந்தீன்னா எனக்கும் சேர்த்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்திருப்பல்ல. ஆமாண்டா ஆமா, நீ ஹோம்ஒர்க் பண்ணாத, உனக்கும் சேர்த்து நான் எழுதிட்டு வரேன். உனக்கும் சேர்த்து பப்ளிக் எக்ஸாம் அப்போ நானே எழுதுறேன் சரியா? பூமாரி, ஒரு ஃப்ரெண்டு நானே கேட்டேன், உடனே இப்படி சொல்லிட்டேன். சரி சரி, சும்மா பேசிட்டே இருக்காதீங்க. மேம் தான் இப்போ அங்கே போயிட்டாங்கல்ல, அதுக்குள்ளே நீங்கள் உட்காந்து எழுதுங்க. பக்கத்தில் யாராவது நோட்டை வாங்கி எழுதி லஞ்ச் பீரியட்குள்ளே அவங்க கிட்ட சப்மிட் பண்ணிட்டு சாரி சொல்லுங்க. அப்புறம்னா அவங்க வேணான்னு கூட சொல்லிடுவாங்க, பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வர வேணான்னு கூட சொல்லலாம். சீக்கிரம் எழுதுங்க ரெண்டு பேரும். சாந்தி, உன்னோட நோட்டு தெரியா? நான் எழுதி தரேன். ஏய், உன் நோட்டை கொஞ்சம் குடிடி, நம்ம ஃப்ரெண்ட்ஸு தானே, பாவம்ல. எடுத்துக்கோ, உனக்காக தான் பூமாரி தரேன். அவங்கெல்லாம் கேட்டதுனால நான் தரல சரியா? ஆனால் நோட்டு கிளியாமல் பத்திரமா எனக்கு வந்துடணும். ஏய் என்னடா, சீக்கிரம் வாங்கிட்டு போய் எழுதுங்க. ஆ ஓகே பூமாரி, thanks Poomari. சாந்தி உனக்கும் thanks. வாடா மச்சான், சீக்கிரம் எழுதலாம். ஆ சரி சரி, எழுதலாம்.
ஏ அம்மா வேற வெளியில போயிட்டாடி, எப்படியும் வர்றதுக்கு லேட் ஆகும். சரி, அதுக்கு இப்போ என்ன? ஏ இல்லடி, ஏதாவது டான்ஸோ இல்லை பாட்டோ ஏதாவது பண்ணி டைம் பாஸ் பண்ணலாமா அப்படிங்கிறியா? ஓகே சரி, ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி, ஃபர்ஸ்ட்டு நான், ஓகேவா? ஆமாம், எல்லாத்துலேயும் நீயே தானே ஃபஸ்ட்டு, பண்ணு பண்ணு. ஓகே, நான் ஒரு சாங் பாட போகிறேன், அதுக்கு வைப் பண்ணுறோம் ரெண்டு பேரும். ஓகே ஓகே. என்னடி மேஜிக் மாதிரி துணியெல்லாம் மாத்திர? அதெல்லாம் அப்படிதான், கண்டுக்காத. ஏய் இப்படிலாம் ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுறது அம்மா பார்த்தா கொன்னுடுவா, பார்த்துக்கோ. சரி சரி, அதான் அம்மா வெளில போயிட்டால. நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே இதமா வத்தனம் கொடுப்பேன், மெதுவா சொக்கி சொக்கி மயக்கி மடியில் படுப்பேன், தினமும் ஒண்ணு ஒண்ணு நினைச்சு உடம்பு குச்சியா இழைச்சேன், கனவில் எட்டி எட்டி பார்த்தேன் அதனால் பொழைச்சேன். அடி பாவி, என்னடி இப்படிலாம் பாட்டு பாடுற, அதுவும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு? அம்மா இதெல்லாம் யார்கிட்ட கத்துக்கிற நீ? அட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி தாண்டி டான்ஸ் ஆடுவாளுங்களா, கிளாஸ்ல இதை பத்தி தான் பேசிட்டே இருப்பாளுங்க. அதான் எனக்கும் இன்னைக்கு டான்ஸ் ஆடி பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. நீ இன்னைக்கு அம்மா கிட்ட அடி வாங்கி சாகிறது கன்ஃபார்ம் போ. சரி சரி, பேசிட்டே இருக்காத, நீ ஒரு பாட்டு பாடு. ஆழ்வார்பேட்டை ஆண்டவா அறிவுரைய கேளடா, ஒரே காதல் ஊரில் இல்லையடா, காதல் போய் சாதடா இன்னொரு காதல் இல்லடா, தாவணி போனா சல்வார் உள்ளதடா, லவ் பண்ணுடா மவனே லவ் பண்ணுடா, ஏ லவ் பண்ணுடா மவனே லவ் பண்ணுடா, போடு லவ் பண்ணுடா மவனே லவ் பண்ணு. ஐயோ அம்மா ஓடிரு, நிக்காத. அடி லூசு நின்னுடி, அதுக்குள்ளே ஓடிட்ட. இப்ப என்னோட டர்ன், நான் பாடு பாட போறேன். படிச்சு பார்த்த ஏறவில்லை, குடிச்சு பார்த்த ஏறிடுச்சு, சிரிச்சு பார்த்த சிக்கவில்லை, முறைச்சு பார்த்த சிக்கிருச்சு. நாங்க அப்பாக்கா சிரிக்கி அடிப்போம், எஸ்எம்எஸ்எல் சைட் அடிப்போம், எட்டி ஃபைனு பேச்செடுப்போம். இந்த வயசு போனா வேற வயசு இல்ல, அழக ரசிக்கலனா அவன் தான் மனுஷன் இல்ல. ஐயோ அம்மா அம்மா மாமா நீ எப்ப வந்த? நான் வர்றது இருக்கட்டும், என்னடி நடக்குதுங்க, என்னடி துணி இது? அம்மா அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா சும்மாதான். வீட்டுல ஆள் இல்லைன்னா என்ன கூத்தெல்லாம் கட்டுறீங்க? துணிய பாரு, ஆட்டத்தும் பாட்டையும் பாரு. பள்ளிக்கூடத்துல உனக்கு இதான் சொல்லி தராங்களா? அம்மா சாரிம்மா, அம்மா தெரியாம பண்ணிட்டேம்மா, சும்மா விளையாட்டுக்கு தான்மா பண்ணதுக்கு அப்புறம் இப்படி பண்ண மாட்டேம்மா. எங்க உன் தங்கச்சி எங்க? அவளும் ஆட்டம் போட்டுட்டு தானே இருந்தா, ஆளை கண்டோனே ஒரே ஓட்டம். இன்னைக்கு இருக்கட்டும், உள்ள போய் அவளை வச்சுக்கிறேன். இன்னும் அழுதுட்டு இருக்காம ஒழுங்கா துணியை மாத்திட்டு உள்ள வா. இன்னும் ஒரு நிமிஷம் அந்த துணியோட இருந்த கையை காலை முறிச்சு போடுவேன் பாத்துக்க. ஐயோ அம்மா கிட்ட நல்லா அடி வாங்கிட்டா போல இருக்கே, சொல்ல சொல்ல கேட்காம அப்படியே துணி போட்டுட்டாரா, நல்லா வாங்கட்டும்.
ஓ, என்ன பார்த்தனே ஓடி வந்து இங்க நிக்கிறியா? அம்மா, நான் என்னம்மா பண்ணுனேன்? நீ தானே அவளோட சேர்ந்து ஆட்டம் போட்ட. இரு, உன்னை ரெண்டு அடிச்சாதான் சரிப்பட்டு வரணும். அம்மா, அவ தான் அப்படி ட்ரெஸ் போட்டுட்டு லூசுத்தனமா ஆடிட்டு இருந்தா. நான் சும்மா தான் பாட்டு பாடி நல்லா தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். டான்ஸ் ஆடுறது தப்பா? இந்த ரீ, ஒரு இடத்துல நில்லு, என்ன ஓட வைக்காத. கையில மாட்டுன்னு புளிஞ்சு போடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா இப்ப கீழ இறங்குறியா என்ன? ஆமா, இப்ப எதுக்கு என்ன அடிக்க வர்ற நீ? நான் தான் சொல்றேன்ல, நான் ஒண்ணுமே பண்ணல, சும்மா ஒரு கூலிங் கிளாஸ் மட்டும் தான் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். அவ தான் இந்த மாதிரி துணியை போட்டு அவ பாட்டுக்கு ஏதோ கிளாஸ்ல சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. என்னையெல்லாம் அடிச்சுனா பாத்துக்க, நான் அப்பா கிட்ட சொல்லிடுவேன். ஓஹோ, சொல்லுவ சொல்லுவாங்க அப்பா கிட்ட. இன்னைக்கு வரட்டும், நானும் சொல்றேன். உங்களை எல்லாம் ஸ்கூல்ல அனுப்பி நல்லா படிக்கிறீங்கன்னு நினைச்சா நீங்க கத்துக்கிட்டு வர்றதெல்லாம் இதுதானா? இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும். எப்பாடா, நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம். இல்லன்னா நம்மள போட்டு வெளுத்து வாங்கியிருப்பாளே. எங்க அழுவு சத்தத்தையே காணோம். எங்க போனா இந்த வித்யா? அம்மா, ஐயோ முடியலையே. எரும மாடு, அம்மா வந்ததை சொல்லாம நீ மட்டும் ஓடி வந்துட்ட. நீ எல்லாம் ஒரு தங்கச்சியாடி? நானா உன்கிட்ட அப்பவே சொன்னல, இப்படியெல்லாம் துணியை போட்டு ஆடாதேன்னு. சீப்ப, நீ எல்லாம் பேசாத. என்ன அடி ரொம்ப பலமோ? என்னடி அக்கா, அடி ரொம்ப பலம் போல, பேசாம வந்து படுக்கிற, வாயை கூட திறக்க முடியலையா? இங்க பாருடி, ஒழுங்கா போயிரு, இல்ல உன்னை கொன்னுருவேன் பாத்துக்க. இருந்தாலும் பாவம் தான், ரொம்ப அடிச்சிட்டா போல இருக்கு. அவ படுக்கட்டும், நம்ம வெளியில போய் அம்மா என்ன பண்றான்னு பாப்போம். ஐயோ வேணாம் வேணாம், அம்மா கிட்ட போனா இன்னும் சேர்த்து அடி விழுகும். நம்ம போய் ஹாலில் உட்காருவோம். காலையில இருந்து எம்புட்டு வேலை தான் பாக்குறது. ஒரு கடைக்கு போயிட்டு வர சொன்னா போயிட்டு வராளுங்களா? கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ளேயும் இந்த அநியாயம் நடக்குது வீட்டுல. எங்க நடக்குது இப்படி எல்லாம்? காலையில டீ குடிச்ச கப்பு கூட இன்னும் கழுவல, அப்படியே கிடக்குது. எவளாச்சும் ஒருத்தி அதை கழுவி வைக்கிறாளுங்களா? வீடு ஃபுல்லா குப்பை, அதை தூக்கணும். அது யாராவது பண்றாளுங்களா? ஆட்டம் மட்டும் நல்லா போடுறாளுங்க சர்க்கஸ் காரியம் மாதிரி. எல்லாம் அந்த மனுஷனை சொல்லணும், அவர் கொடுக்குற செல்லம் தான் இவளுங்களை இன்னும் ஆட்டம் போட வைக்குது. இன்னைக்கு வரட்டும், அவருக்கும் இருக்குது. அப்பா வர்ற வரைக்கும் இந்த இடத்த விட்டு எந்திரிக்க கூடாது, இல்லைன்னா அம்மா தோலை உரிச்சு போடுவா. லா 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 லா. மறுபடியும் அங்க என்னடி லா லா லா? ஐயோ, கிச்சனுக்கு கேட்டுருச்சு போலயே. அம்மா ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, சும்மாதான் படிச்சிட்டு இருக்கேன்.
என்ன கண்ணு, நீ மட்டும் தனியா உட்காந்துருக்க? அக்கா எங்க?
ஆ அப்பா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. அக்கா உள்ள படுத்திருக்காப்பா.
படுத்திருக்காளா? சரி சரி, நீயும் போய் கூட இருக்க வேண்டியதானே, நீ மட்டும் தனியா உட்காந்துருக்க? ஆமா, உங்க அம்மா எங்க?
அம்மா கிச்சன்ல கோவமா இருக்கிறாப்பா.
ஏன் கண்ணு, என்ன நடந்துச்சு? நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணீங்களா?
ஆமாப்பா, அக்கா டான்ஸ் ஆடிட்டு இருந்தா, கூட நானும் தான் ஆடினேன். இருந்தாலும் அவ தான் கொஞ்சம் ஓவரா போயிட்டா. நல்லா அடி அம்மா வெளுத்து வாங்கிட்டா. என்ன ஒன்றும் அடிக்கலையே, நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
என்னது, பிள்ளைய அடிச்சாளா? பிள்ளை மேல கை வைக்க கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஏ பாக்கியா, பாக்கியா இங்க வா.
என்ன, எதுக்கு இவ கூப்பிட்டீங்க? என்ன வேணும்? ஆத்தாடி, நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம்.
ஆமா, பெரியவளை அடிச்சியாமே, எதுக்கு அடிச்ச?
ஓ, வந்ததும் சொல்லிட்டாளா உங்க அருமை மக? எதுக்கு அடிச்சேன்னு சொல்லலையா?
பிள்ளைங்க அப்படிதான், வீட்டுல இருக்கும்போது டான்ஸ் ஆடுறது பாட்டு பாடுறதெல்லாம் ஒரு தப்பா?
பாட்டு பாடுறது டான்ஸ் ஆடுறதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லல. அதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, என்ன பாட்டு பாடணும், எப்படி டான்ஸ் ஆடணும், எப்படி ஒரு துணி போடணும்னு கூட தெரியாதா என்ன? அந்த அளவுக்கு சின்ன பிள்ளைங்களா பிள்ளைங்க?
சரிம்மா, அதுக்கு கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க போறாளுங்க. வளர்ற பிள்ளைங்க தானே, அதுக்குன்னு இப்படி கை வைக்கலாமா? படாத இடத்துல பட்டி ஏதாவதுன்னா என்ன பண்றது?
ஆமா, நான் என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்காதீங்க சரிங்களா? நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா தானே தெரியும் என்ன லட்சணம்னு தெரியும். அப்பதான் மாமியார் காரி கேப்பா நாக்க புடுங்குற மாதிரி என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்கன்னு. இப்போ நான்லாம் வரமாட்டேன், நீங்க தான் உங்க அருமை மகளுக்காக போய் நிக்கணும். நம்ம சொல்றதை ஏதாவது காதுல வாங்குறாரா? அவர் பாட்டுக்கு பேசுறது.
அட பாக்கியா, சரி சரி கோவப்படாத, நில்லு. ஒரு டீ ஒண்ணு கொண்டுட்டு வாங்க, என் தலைவலிக்குது.
ஓஹோ, அப்ப எனக்கு இருக்கிற தலைவலிக்கெல்லாம் ஒரு அண்டா டீ தான் குடிக்கணும். வேணும்னா நீங்களே போட்டு குடிங்க.
என்ன என்னைக்கும் இல்லாம இந்த அளவுக்கு கோவமா இருக்கிறா இன்னைக்கு? சரி நம்மளே போய் டீயை போட்டு குடிப்போம்.
உண்மையை சொன்னா இங்கேயே அடி விழுகும், பொய்யதான் சொல்லி ஆகணும், வேற வழியே இல்ல. என்னடா அங்கேயே நிக்கிற? ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான். முழிக்கிற மொழியே சரியில்லையே, என்ன பசிக்குதா? இல்ல காசு ஏதாவது வேணுமா? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, நான் சாப்பிட்டேன், பசிக்கலாம் இல்ல. ஏம்மா ஸ்கூலுக்கு திங்கக்கிழமை உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்கம்மா. ஏன் என்னாச்சு? ஃபீஸ் எல்லாம் கட்டியாச்சே, வேற என்ன விஷயம்? இல்லம்மா, ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நடக்குது, அதுக்கு தான். எனக்கு எதுவும் வாட்ஸ்அப்ல வரலையே, எதா இருந்தாலும் உங்க மிஸ் போட்டுருவாங்களே குரூப்ல. ஐயோ என்ன இத்தனை கேள்வி கேக்குறா, ஒருவேளை மாட்டிக்குவோமோ? அம்மா எங்களுக்கு கிளாஸ் மிஸ் மாறிட்டாங்கம்மா, இவங்க புது மிஸ், அவங்க கிட்ட ஒரு நம்பர் இருக்குமா என்னன்னு தெரியல. என்னது பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. ஐயோ இவ எப்ப வந்தா சொன்னதெல்லாம் கேட்டுட்டாலோ? அட கவி, ஸ்கூல்ல எல்லாருக்கும் இல்ல, எங்க கிளாஸ்க்கு மட்டும்தான் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங், அதனால உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. மீட்டிங் வச்சா எல்லா கிளாஸ்க்கும் தானே வைப்பாங்க, அது என்ன உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா? ஐயோ இவ ஒருத்தி நேரங்காலம் புரியாம. என்னடா எதை யோசனை பண்ற? என்ன என்ன திருட்டுத்தனம் பண்ணி மாட்டின? அட இதுல யோசிக்க என்னடி இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாங்க பத்தாவதுல, இந்த வருஷம் பப்ளிக் இருக்கு, அதனாலதான் ஏதாவது மீட்டிங்கா இருக்கும். அம்மா இவன் சொல்றத நம்பாதம்மா, ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கிறான். அட சும்மா இருடி, அப்படிலாம் என் மையன் ஒன்றும் பண்ண மாட்டான். அதான் சொல்றேன்ல, பப்ளிக் எக்ஸாம்ல பத்தாவது, அதனால அவங்களுக்கு மட்டும் ஏதாவது வைப்பாங்களா இருக்கும். தெய்வமே என் தெய்வமே, என்னை எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்க. சரி சரி, எப்ப திங்கக்கிழமை தானே, அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரமா பெரியம்மா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு நைட் இங்க வந்துடலாம். ஐயோ பெரியம்மா வீட்டுக்கா? அங்க போனா அக்காங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருமே, ரொம்ப அசிங்கமாயிருமே, என்ன பண்றது? ஏன்டா இப்ப பேய் இறந்த மாதிரி நிக்கிற? உள்ள போ. எப்படா கார்த்தி உங்க டீச்சர் வருவாங்க? லேட் ஆகுமா? இந்த வந்துருவாங்கம்மா, இப்ப அவங்களுக்கு ஒரு கிளாஸ் முடிஞ்சிரும், முடிஞ்சனே வந்துருவாங்க. டேய் அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா. இருமா வந்துருவாங்கம்மா. கார்த்தி, பூமாரி வா வா, எங்க அம்மா வந்திருக்காங்க வா. எங்க அம்மா கிட்ட உன்னை பேச வைக்கிறேன். அம்மா இவதாம்மா பூமாரி, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுமா.
அம்மா நல்லா இருக்கிறீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேம்மா. என்னம்மா உங்க வீட்ல இருந்து யாரும் வரலையா? எங்க வீட்ல இருந்தாம்மா. எதுக்குமா? அம்மா எனக்கு ஏதோ பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் சொன்னா அதுக்கு தான் வந்தேன். நமக்கு எங்கட பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்? இல்ல பூமாரி, அன்னைக்கு டீச்சர் திட்டினாங்கல்ல, வீட்ல இருந்து கூட்டிட்டு வரணும்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு தான் அம்மா கிட்ட போய் சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்போ நீயும் பிரபுவும் ஒரே நாள்ல கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நீ மட்டும் ஏன் தனியா கூட்டிட்டு வந்த? ஏன், அவனும் தானே கூட்டிட்டு வரேன்னு சொன்னா. அட லூசு பயலே, அவன் எனக்கு லீவுடா, அவன் ஸ்கூலுக்கே வரல. என்ன பூமாரி சொல்ற, ஸ்கூலுக்கு வரலையா? அட இதெல்லாம் உனக்கு தெரியாதா? போ, நல்லா தனியா மாட்டுனியா டீச்சர் கிட்ட, நல்லா வாங்கு. அம்மா எனக்கு கிளாஸ்க்கு லேட் ஆச்சு, நான் வரேம்மா. என்னடா அவங்க வீட்ல இருந்து யாரும் வரலையா? அந்த பிள்ளை எதுவுமே சொல்லாம போகுது. ஆமா எல்லா பிள்ளைகளும் தனியா தான் இருந்திருக்குங்க, யாரும் அம்மா அப்பா வந்த மாதிரி தெரியலையே. எம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் பொய் சொல்லிட்டேன். என்ன பொய் சொன்ன? இல்லம்மா, போன வாரம் கிளாஸ்க்கு லேட்டா வந்தேனா, அப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணாம பண்ணிட்டேன்னு டீச்சர் கிட்ட சொன்னேனா, அதனால தான் டீச்சர் உங்க வீட்ல இருந்து யாராவது வந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் சொன்னா நீ வரமாட்டியா, அதனால தான் மீட்டிங்னு பொய் சொல்லி உன்னை கூட்டிட்டு வந்தம்மா. என்னது பொய் சொன்னியா? ஆமாம்மா. ஆமா, எல்லா நாளும் கரெக்ட் டைம்க்கு தானே ஸ்கூல் பஸ்ல ஏறுவ, எதுக்கு லேட்டா வந்த? டெய்லி ஹோம்ஒர்க் வீட்ல பண்ணுவியே, ஏன் பண்ணல? அம்மா அது இப்போ சொன்னா உனக்கு புரியாதும்மா, நான் அப்புறம் வீட்டுக்கு போய் சொல்றேம்மா. என்னடா எனக்கு புரியாது? எனக்கு புரியாதா? இந்த வயசுல எவ்வளவு பொய், வீட்டுக்கு வா, உன் தோலை உரிக்கிறனா இல்லையான்னு பாரு. Miss, miss.
ஆ Karthi, என்னப்பா?
Good morning miss.
ஆ good morning. ஆமாம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க? கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிருக்குமே நேரம்.
மிஸ், போன வாரம் வீட்ல இருந்து கூட்டிட்டு வரணும்னு சொன்னீங்கல்ல பேரண்ட்ஸை, அதான் அம்மா வந்திருக்காங்க.
ஓ, நீங்கள் தான் கார்த்தியோட அம்மாவா? வணக்கம்மா.
ஆ வணக்கம் மிஸ்.
ஒன்றும் இல்லைம்மா, கார்த்தி வந்து இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறான் இல்லையா? வர வர கிளாஸ்க்கு லேட்டாக வர்றான், அப்புறம் ஹோம்ஒர்க்லாம் சரியாக பண்ணுறதில்ல, கேட்டால் நிறையா பொய் சொல்லி பழகுறான், என்னன்னே தெரியல, சேர்க்க சரியில்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கவனிங்க அவனை.
அப்படிங்களா மிஸ்? ஹோம்ஒர்க்கெல்லாம் வீட்டில் 6 மணிக்கெல்லாம் புக் எடுத்துட்டு உட்காந்துருவான் மிஸ். அதே மாதிரி ஸ்கூல் பஸ்லாம் கரெக்டாக ஏறிடுவான். எதுன்னு தெரியல, ஏதாவது ஃப்ரெண்ட் ஏதாவது பார்த்துக்கிறதுக்கா லேட் ஆயிருக்குமா மிஸ்? சரி நான் பார்த்து கவனிச்சுக்கிறேன் மிஸ்.
ஆ ஓகேங்கம்மா, இது சொல்கிறதுக்கு தான் வர சொன்னேன், மற்றபடி நல்ல பையன் தான். சரி, எனக்கு கிளாஸ் இருக்குது, நான் கிளம்புறேன்.
ஆ ஓகே மிஸ், நீங்கள் கிளம்புங்க. அம்மா சாரிம்மா, போய் சொல்லி உன்னை கூட்டிட்டு வர வச்சதுக்கு. சாரியா கேட்குற? சாரி. சரி நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. ஸ்கூல் முடிஞ்சோடனையும் கவிதாவையும் கூட்டிகிட்டு பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டு சரியா? நைட்டு வீட்டுக்கு போய் உனக்கு வச்சுக்கிறேன். அம்மா என்னம்மா அப்படி சொல்ற? நீ எதுவும் சொல்லக்கூடாது சரிவா? பெரியம்மா வீட்டில் வச்சு என்ன திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. அங்கே அக்காங்கெல்லாம் இருப்பாங்கம்மா, எனக்கு ரொம்ப அசிங்கமாயிரும். ஆமாம் ஆமாம், ரொம்ப அசிங்கமாயிரும்ல துறைக்கி. சரி இப்போ கிளாஸ்க்கு டைம் ஆயிருக்கும், நீ கிளம்பு. ஐயையோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே சாயந்தரம். கடவுளே நீ தான்ப்பா காப்பாற்றணும்.